இங்கே பாருங்கள் மக்களே, போகிற வழியில் பார்த்தீங்கன்னா erode siragugal சார்பாக மரக்கன்றுகள் நட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட நான் மேலே வரக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூறு மரக்கன்றுகளாக இருக்கும், அதுக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா போகிற வழியில் எல்லா இடத்துலையும் நட்டி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனல் சார்பாக Erode சிறகுகளுக்கு நம்ம நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். அதே மாதிரி டேங்க் த நன்றிகளையும் தெரிவிப்போம். ஏன்னா நம்மளால் வந்து மரக்கன்றுகள் நட முடியல, பட் ஆனால் அவங்க erode siragugal அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மூலமாக மலை முழுக்குமே வந்து ம மரக்கன்றுகள் நட்டிகிட்டு இருக்காங்க. ஹாய் ஹனுமா, வணக்கம். இங்கே பார்த்தீங்களா ஹனுமார் எப்படி வந்து உட்காந்துட்டு இருக்காருன்னு. ஆ இது இது பாருங்களா, அதான் அந்த இலையை பிச்சு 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 தின்னுக்கிட்டு இருக்குதுங்க. Erode siragugal கஷ்டப்பட்டு நட்டி வச்சுருக்காங்க, அதையும் உடமாடின்னு சாப்பிட்டு இருக்குது அது.
என்ன?